புதினா சாற்றில் ஒரு காட்டன் பஞ்சை நனைத்து பரு மீது துடைக்கவும். என் அன்பு மகளே, புதினா ஒரு ஆன்டிசெப்டிக் லோஷன் போல வேலை செய்ய பரு எல்லாம் குணமாயிடும்பா.
பாத்திரம் கழுவும் இடத்துல எண்ணெய் பச துர்நாற்றம் வந்தால் சுடு தண்ணீர்ல கொஞ்சம் கல்லுப்பு போட்டு அதை நன்றாக கழுவுங்க. துர்நாற்றம் உடனே போயிரும். ம்.
சாம்பிராணி கொளுத்தும் போது கொளுத்துறதற்கு முன் கொஞ்சம் நனைத்தால் சீக்கிரம் அணையாது, ஆனால் நீண்ட நேரம் மெதுவாக எரியும்.
உளுத்தம் பருப்பு அல்லது சுண்டல் வேக வைத்து பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை வறுத்து சேர்த்து பள்ளிக்கு சென்று வரும் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தால் ரொம்ப ஹெல்தி.
அடுப்புல அழுக்கு எண்ணெய் கரை படிஞ்சிருந்தா வாழைப்பழத்தோலை தேய்ச்சி பிறகு ஈரத்துணியை வச்சு தொடச்சு பாரு, பளிச்சுன்னு மின்னும்பா. மாவுல உப்பு ரொம்ப இருக்குல்ல, கொஞ்சம் சர்க்கரை மாவுல சேர்த்துக்கோ, கொஞ்ச நேரம் கசிச்சு தோசை சுதுங்க, ருச்சி ரொம்ப நல்லா இருக்கும்.
வெண்டைக்காய் வெட்டும்போது கத்தியில் லேசாக எலுமிச்சை சாறு தடவினால் வழுவழுப்பாக இல்லாமல் வெண்டைக்காய் சுவையாக இருக்கும்.
மாவு அரைக்கும் போது இந்த நறுக்கிய வெண்டைக்காவையும் கொஞ்சம் விளக்கெண்ணையையும் சேர்க்க வேண்டும். அப்போதுதான் இட்லி மென்மையாக வரும். சமையல் செய்யும்போது சூடான எண்ணெய் உங்கள் மீது தெரித்தால் வீட்டில் இருக்கும் உருளைக்கிழங்கை அரைத்து அந்த இடத்தில் தடவவும், உங்களுக்கு கொப்புளங்கள் வராது. கோதுமை மாவு அரைக்கும் போது அதனுடன் சிறிது சோயா பீன்ஸ் அல்லது வெள்ளை கொண்ட கடலையை சேர்த்தால் மாவு வெண்மையாகவும் சுவையாகவும் சத்தானதாகவும் இருக்கும்.